ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யாக்கோபு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நாவும் நெருப்புத்தான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது.
நம்முடைய சரீரத்தின் ஒவ்வொரு அவயவங்களும் ஒவ்வொரு நிலைகளிலே விசேஷித்தவைகளாய் காணப்படுகிறது. நாம் வாசிக்க கேட்ட இந்த வசனத்திலே நாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாவு நெருப்போடு ஒப்பிட்டு இங்கே குறிப்பிடப்படுகிறது. எப்படி ஒரு சிறிய நெருப்பு பெரிய காட்டை கொளுத்தி விடுமோ, அதுபோல நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் மிகப்பெரிய சேதங்களை உண்டாக்கத்தக்க அளவுக்கு வல்லமை உள்ளவைகளாய் காணப்படுகிறது. இதே வேதாகமத்திலே மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாவு மிகப்பெரிய அதிகாரம் உள்ளதாக, வல்லமை நிறைந்ததாக காணப்படுகிறது. அதிலிருந்து புறப்படுகிற வார்த்தை ஒரு மனுஷனை விடுதலையாக்கவும் முடியும், அவனை தண்டிக்கவும் முடியும். இங்கே நெருப்போடு ஒப்பிடப்பட்டிருக்கின்ற நாவு ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்நாளெல்லாம் அவன் வேதனைப்படுகிற அளவுக்கு நாவின் வார்த்தைகள் மிகப்பெரிய வீரியம் நிறைந்தவைகளாய் காணப்படுகிறது. சில நேரங்களிலே மனுஷன் பயன்படுத்துகிற ஒரே ஒரு வார்த்தை பிறனை மிகவும் வேதனைப்படுத்துகிறது, உடைத்து விடுகிறது, கண்ணீர் வடிக்க வைக்கிறது. நீண்ட நாட்களாக அவர்கள் நீங்காத வேதனையை அனுபவிக்கிற அளவுக்கு ஒரே ஒரு வார்த்தை காரணமாகி விடுகிறது. அதே நேரத்திலே வேதனையோடு இருக்கிற ஒரு மனுஷனை ஒரே ஒரு வார்த்தை புத்துணர்ச்சி அடைய செய்யவும் வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. நம்முடைய வார்த்தைகள் எந்த தன்மையுள்ளதாய் இருக்கிறது? பல நேரத்திலே யாரோ ஒருவர் நமக்கு எதிராக சொன்ன வார்த்தை நம்மை எவ்வளவு வேதனைப்படுத்தி இருக்கிறது, நம்மை உடைத்து இருக்கிறது. இதுபோல நம்முடைய வார்த்தைகளும் எத்தனையோ முறை பிறரை இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளி இருக்கிறது. ஆகவே நம்முடைய வார்த்தைகளை குறித்து கவனமாக இருப்போம். சிலருடைய வார்த்தைகள் குடும்பங்களை பிரித்து விடுகிறது. சிலருடைய வார்த்தைகள் சந்தோஷத்தோடு இருக்கிறவர்களுக்குள்ளே மிகப்பெரிய சண்டைகளை உருவாக்கி விடுகிறது, தவறான புரிந்து கொள்ளுதலுக்கு வழி நடத்துகிறது. அதே நேரத்திலே நம்முடைய வார்த்தைகள் சமாதானத்துக்கு மகிழ்ச்சிக்கும் ஏதுவாக இருக்கிறதை கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய வார்த்தைகளை குறித்து சிந்திப்போம். பிறருக்கு பயனுள்ளதா இருக்கட்டும், சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்கிறதா இருக்கட்டும் என்று வாஞ்சிப்போம், செயல்படுவோம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய வாயின் வார்த்தைகளை குறித்து நாங்கள் கவனமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். நாவு ஒரு நெருப்புக்கு ஒப்பாய் சொல்லப்பட்டிருக்கிறதே, எங்களுடைய வார்த்தைகள் யாருக்கும் பாதிப்பு உண்டாக்காத அளவுக்கு நாங்கள் நாவடக்கம் உள்ளவர்களாயிருக்க கிருபை தாரும். எங்களுடைய வார்த்தைகள் சமாதானத்துக்கும் சந்தோஷத்துக்கும் ஏதுவாக பயன்படுத்தப்பட நல்ல உள்ளத்தை தாரும். இந்த காலை வேளையிலே யாரெல்லாம் பிறருடைய வார்த்தையினாலே வேதனைப்பட்டு வருத்தத்தோடு நொறுங்கி போயிருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகள் ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.